வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்மள பல பேரும் வெண்டைக்காயினுடைய ஏதாவது ஒரு மருத்துவ நன்மைகளை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் உடனே நமக்கு ஞாபகம் வருது மூளை ஆரோக்கியமாக இருக்கும், மூளை சுறுசுறுப்பாக இருக்கும், ஞாபக சக்தி அதிகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லுவோம். அது உண்மைதான் மக்களே. ஆனால் அதை விடவும் வெண்டைக்காய் இன்னும் பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்களை நம்மளுடைய உடலுக்கு கொடுத்து பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளையும் கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்கு. ஸோ அந்தந்த ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன மருத்துவ நன்மைகளை வெண்டைக்காய் நமக்கு வந்து கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்கு அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கு. குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே உடல்ல நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து குறைந்த அளவில் இல்லாமல் கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ நம்மளுடைய ரத்தத்தில் வந்து பார்த்தோம்னா ரத்த வெள்ளை அணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்போது இம்யூன் பவர் வந்து நமக்கு கரெக்டான லெவலில் இருக்க ஆரம்பிக்கும். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வராது. வந்தாலும் உடனே குணப்படுத்திக்கலாம். அதே போல் சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பருவகால தொற்று வியாதிகளான பாக்டீரியா, வைரஸ் மற்றும் பூஞ்சை தொற்று வியாதிகள் எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. ஸோ இதனால் நம்மளுடைய உடலினுடைய இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். அந்த உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகப்படுத்தப்பட்டு ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே அந்த இம்யூன் சிஸ்டத்தையும் நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக வந்து பார்த்தோம்னா எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சத்துக்கள், உயிர் சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரித்து கொடுக்கும். புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது உடலில் உண்டாகக்கூடிய புற்றுநோய் செல்கள் மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது. ஸோ இப்படிப்பட்ட தீமையான செல்களை அழித்து ஆரோக்கியமான செல்களை உடலில் வந்து வளர்ச்சி பெற வைக்கக்கூடிய ஆற்றல் வந்து வெண்டைக்காய்க்கு இருக்கு. எனவே புற்றுநோய் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களும், அதே போல புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்க வேண்டும், குணப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்றவங்களாம், புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட அடிக்கடி வெண்டைக்காயை தங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட வேண்டியது அவசியம். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த புற்றுநோய் செல் பரவாமல் முன்னாடியே தடுத்து புற்றுநோயிலிருந்து நம்மை விடுபட வைக்கும். நீரிழிவு நோயிலிருந்து, அதாவது சர்க்கரை நோயிலிருந்து விடுபடணும் அப்படின்னா வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்பப்போ வெண்டைக்காய் சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு போதுமான அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக வெளிப்படுத்துறாங்க. எனவே வாரத்திற்கு குறைந்தபட்சம் 2 அல்லது 3 முறையாவது வெண்டைக்காய் சாப்பிடுவது நீங்கள் வழக்கமாக வைத்துக் கொள்வது நல்லது. ஸோ இதனால் உங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை உங்களால் விடுபட முடியும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது வெண்டைக்காயை சமைத்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று உங்களுக்கு வந்து நார்சத்து ரத்தத்தில் கலக்கிறதால ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாகவே இருக்கும். சுகர் ப்ராப்ளமே உங்களுக்கு வந்து இருக்காது.
ஞாபக சக்தி திறன் மேம்படுவதற்கு நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வயதாகக்கூடிய பலருக்குமே ஞாபக மறதி ஏற்படுவது இயற்கை தான். மூளை செல்களினுடைய வளர்ச்சியை நம்ம வந்து தூண்டுவதற்கும் அதனுடைய செயல்பாடுகளை சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கும் வாரத்திற்கு 3 அல்லது 4 முறையாவது வெண்டைக்காயை நம்ம சமைத்து சாப்பிட்டு வரும்போது ஞாபக சக்தி நமக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா மூளை சுறுசுறுப்பாக இயங்குச்சு அப்படின்னா அனைத்து செயல்களுமே நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும். நமது நாட்டில் பல காலமாகவே மூளை, அதாவது ஆரோக்கியமாக மூளையினுடைய செயல்திறன் வந்து அதிகரிக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் வெண்டைக்காயை நம்ம அதிகம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ குறிப்பாக வந்து கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள், இளைஞர்கள்லாம் வெண்டைக்காய் அதிகம் சாப்பிடும்போது அவர்களினுடைய மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் அதிகரித்து கல்வியில் அவங்க சிறந்து விளங்குவாங்க. ஸோ எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்களும் இருக்காது. மூளை வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம், நினைவுத்திறன் அதிகரிக்கிறதுக்கெல்லாம் வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். இன்றைய காலங்களில் பலருக்கும் வயிற்றில் அல்சர் எனப்படக்கூடிய குடல் புண், செரிமானமின்மை, வயிற்றில் ஜீரண அமிலங்களினுடைய சமச்சீரற்ற நிலை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. ஸோ இப்படிப்பட்டவங்களாம் அப்பப்போ வெண்டைக்காய்களை அதிகம் சாப்பிட்டு வரும்போது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு நிவாரணம் ஏற்படும். ஸோ இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவுகள் வந்து சரியான அளவில் செரிமானம் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் வந்து வெளியேற்றப்பட்டுவிடும். ஸோ இதனால சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை எல்லாம் எதுவுமே இருக்காது. உணவுகள் செரிக்காம போறதால ஏற்படக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய சமச்சீரற்ற நிலையால் ஏற்படக்கூடிய அஜீரணம் தொடர்பான பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனையும் இருக்காது. அதே போல் நீங்கள் கரெக்டான உங்களுக்கு வந்து குடல் புண்ணெல்லாம் இருக்குன்னா அதை நீங்கள் க்யூர் பண்ணிக்கிறதுக்கு கரெக்டாக வெண்டைக்காய் வந்து சாப்பிட வேண்டியது அவசியம். காலை உணவை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடணும். அப்படி காலை உணவு தவிர்க்காமல் சாப்பிட்றவங்களுக்கு தான் வந்து அல்சர் ஏற்படாமல் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு அல்சர் வந்துச்சு, நீங்கள் க்யூர் பண்ணால் வெண்டைக்காயை சாப்பிடுங்க. காலை உணவுகளையும் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் அல்சர் அப்படின்ற அந்த குடல் புண் வந்து உங்களுக்கு ஏற்படாது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து வெண்டைக்காய்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா வெண்டைக்காய் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள், அமினோ அமிலங்கள், விட்டமின் சத்துக்கள், தாது சத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு கொண்டு கொடுத்து உடலை பலப்படுத்தி எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களை வந்து பாதுகாத்துக்கொள்ளும். வாரத்தில் ஒரு தடவையாவது வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பை பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.